Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர்களுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுக்கும் இடையில் நேற்றைய தினம் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்திலேயே இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
அனுர அரசாங்கத்திற்கு எதிராக நவம்பர் 21ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ள எதிர்க்கட்சியின் எதிர்ப்பு பேரணி குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நடாத்தும் முக்கிய போராட்டங்களில் ஒன்றாக இந்த போராட்டம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த போராட்டத்திற்கான நோக்கங்கள், ஒருங்கிணைப்பு மற்றும் பொதுமக்கள் பங்கேற்பு குறித்து இந்த கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வாக்குறுதிகளை வழங்கியவாறு அதனை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதனை விடுத்து கெப் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பிலேயே கவனம் செலுத்தியுள்ளது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனவே அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் இந்த எதிர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் ஐக்கிய தேசிய கட்சியும் தமது பங்களிப்பை வழங்கும் என எதிர்பார்ப்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். உதய கம்மன்பில, நாமல் ராஜபக்ஷ, சாகர காரியவசம், ராஜித சேனாரட்ன, பிரேமநாத் சி தொலவத்த மற்றும் எதிர்க்கட்சி பிரதிநிதிகள் பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர்.